நம்முடைய அமல் ஒப்புக்கொள்ள வேண்டுமானால் அது எப்பொழுது ஒப்புக்கொள்ளப்படும்? நாம் செய்யக்கூடிய அமல்கள் நோன்பாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருந்தாலும் சரி, இல்லை ஈருடைய தொழுகையாக இருந்தாலும் சரி, நாம் கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள் அனைத்தையுமே இறைவனிடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமானால் அந்த அமல் எப்படி இருக்க வேண்டும்? அமலை தக்வா உடையவர்கள், இறையச்சம் உடையவர்களிடத்திலிருந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதாக குர்ஆன் ஷரீஃபிலே கூறியிருக்கின்றார். எனவே நாம் செய்யக்கூடிய அமல்களை நாம் அனைவருமே இறையச்சம் உடையவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக நம்முடைய அமல் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமானால் இரண்டு வகையான நிபந்தனைகள் இருக்கின்றன. ஒன்று, ஐயக்கூன சவாபல் ஷரியத், நாம் செய்யக்கூடிய அமல் ஷரியத்திற்கு தோதுவானதாக சரியானதாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் சொன்ன பிரகாரம் நம்முடைய அமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படும். முதல் நிபந்தனை ஷரியத்திற்கு தோதுவாக அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன பிரகாரம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் செய்யக்கூடிய அமல் இஹ்லாசுடனே இருக்க வேண்டும். ஐயக்கூன காலிசன் மினஷிர்க், அல்லாஹ்விற்காக என்ற இஹ்லாசுடனே இருக்க வேண்டும். அப்ப நம்முடைய அமல் ஒன்று சரியாக இருக்க வேண்டும், இரண்டாவது இஹ்லாசுடன் இருக்க வேண்டும். இந்த இரண்டிலே ஒன்று இல்லாவிட்டாலும் நம்முடைய அமல் ஒப்புக்கொள்ளப்படாது. இஹ்லாசுடனே இருக்குகின்றார், நல்ல பயபக்தியுடனே தொழுகின்றார் என்றால் லொஹருக்கு 4 ரக்காயத்தான் தொழுக வேண்டும், ஃபஜ்ருக்கு 2 ரக்காயத்தான் தொழுக வேண்டும். நான் இஹ்லாசுடனே இருக்கின்றேன், வெறும் இஷ்டத்துடன் இருக்கின்றேன் என்பதற்காக லொஹருக்கு 4 ரக்காயத் தொழுக இருந்தாலோ அல்லது ஃபஜ்ருக்கு 4 ரக்காயத் தொழுக இருந்தாலோ அந்த தொழுகை கூடாது. ஆக அவர் செய்யக்கூடிய அமல் சரியானதாக அல்லாஹ் சொன்ன பிரகாரம், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிரகாரம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அமல் ஒப்புக்கொள்ளப்படும். இரண்டாவதாக அந்த அமல் இஹ்லாசுடன் இருக்க வேண்டும். சரியாக இருக்கின்றது, எல்லாம் முறையாக செய்கிறார், ஆனால் மனதில் இஹ்லாஸ் இல்லை என்றால் அந்த அமலின் மூலமாக எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏனென்றால் இஹ்லாஸ் தான் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு தொழுகையிலுமே நாம் தக்பீர் கட்டும் பொழுது அந்த நியத்தில் வரும் லில்லாஹி தஆலா, அல்லாஹ் தஆலாவுக்காக தொழுகிறேன் என்று. ஜனாசா தொழுகையிலும் சரி, நபிலான சுன்னத்தான தொழுகையிலும் சரி, பரலான தொழுகையிலும் சரி, நோன்பு வைப்பதாக இருந்தாலும் சரி, நோன்பு வைக்கும் பொழுது நியத்து நவைத்து சௌமதி அதாயி பரலிரமா ஆதிசனத்தில் லில்லாஹி தஆலா, அல்லாஹ் தஆலாவுக்காக நோன்பு வைக்கிறேன், அல்லாஹ் தஆலாவுக்காக இந்த நபிலை தொழுகின்றேன், அல்லாஹ் தஆலாவுக்காக பரலை தொழுகிறேன் என்று நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களிலுமே அல்லாஹ் என்று நாம் நியத் செய்வோம். அந்த இஹ்லாஸ் இருந்தால்தான் நம்முடைய அமல் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படும். அந்த இஹ்லாஸ் இருந்தால்தான் நாம் செய்யக்கூடிய அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். அப்படி அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானால் அதன் மூலமாக அந்த நாம் செய்த அந்த நல்ல அமல்களின் மூலமாக இந்த உலகத்திலே நம்முடைய பயன்களை பெற்றுக்கொள்ளலாம். எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள், திடீர் திடீரென்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அந்த பிரச்சனைகள் நீங்குவதற்காக, அந்த சிக்கல்கள் தீர்வதற்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றோம். நாம் செய்யக்கூடிய துஆ ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமானால் நம்மிடத்தில் அல்லாஹ்வுக்காக செய்த ஏதாவது ஒரு நல்ல அமல் இருந்தால் அதை கேட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தால் கூட நம்முடைய அந்த சிக்கல்களை அல்லாஹ் நீக்கி வைப்பான். இதற்கு உதாரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவத்தை சொன்னார்கள். பனீ இஸ்ராயீல் காலத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை சொன்னார்கள். மூன்று நபர்கள் ஒரு காட்டு வழியாக சென்று கொண்டிருந்த பொழுது திடீரென பெரிய மழை பெய்ய ஆரம்பித்தது. மழைக்காக ஒதுங்கலாம் என்று அவர்கள் ஒரு குகையிலே, ஒரு பாறைக்கு கீழே ஒரு குகையிலே ஒதுங்குகிறார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் ஒதுங்கக்கூடிய அந்த நேரத்திலே அந்த குகையுடைய வாசலை ஒரு பாறையோடு அடைத்துக் கொண்டிருக்கிறது. இவர்களால் பாறை நகர்த்த முடியவில்லை. மாட்டிக்கொண்டார்கள் அந்த குகையை. இப்பொழுது அந்த பாறையை வெளியே வர முயற்சி செய்ய முடியவில்லை. அவர்கள் மூன்று பேரும் முடிவு செய்தார்கள், நாம் இந்த பாறையை நகர்த்தி இந்த குகையை விட்டு இந்த ஆபத்திலிருந்து நாம் தப்பிக்க வேண்டுமானால், இந்த சிக்கல்களிலிருந்து நாம் வெளியேற வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல அமல் செய்திருப்போமானால் அதை நாம் அல்லாஹ்விடத்தில் சென்று துஆ கேட்போம். அதன் காரணமாக அல்லாஹ் நமக்கு இந்த ஆபத்திலிருந்து விடுதலை அளிப்பான் என்பதாக அவர்கள் செய்து ஒவ்வொரு நபர்களுமே தன்னுடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியை, ஒரு ஏதாவது அமல் அல்லாஹ்வுக்காக செய்திருப்போமானால் அந்த அமலை சொல்லி துஆ கேட்கலாம் என்றார்கள். அதே போல் ஒருவர் ஆடு மேய்க்கக்கூடியவர், அவர் தன் ஏழையான குடும்பம், அவர் ஆடு மேய்த்துவிட்டு வீட்டுக்கு வந்து தன்னுடைய தாயாருக்கு பெற்றோர்களுக்கு அந்த ஆட்டிலிருந்து பால் கறந்து கொடுத்துவிட்டு அடுத்து தன்னுடைய குடும்பத்திற்கு கொடுப்பார். இதே போன்றுதான் ஒரு நாள் அவர் ஆடு மேய்த்து வரும்பொழுது தாமதமாகிவிட்டது. அவர் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார். அந்த துஆவை சொல்கிறார், நான் ஆடு மேய்த்து வரும்போது தாமதமாகிவிட்டது, என்னுடைய பெற்றோர்கள் உறங்கிவிட்டார்கள். பெற்றோர்களுடைய உறக்கத்தை கலைத்து அவர்கள் எழுப்புவதற்கு நான் விரும்பவில்லை. எனவே அவர்கள் எழும்பும்போது எப்பொழுது விழித்துள்ளார்களோ அப்பொழுது இந்த பாலை அருந்த செல்வதற்காக நான் என்னுடைய ஆட்டிலிருந்து பாலை கறந்து நான் அவர்கள் அருகே நின்று கொண்டேன். மிக நீண்ட நேரம் கழித்து காலையை எழுப்பினால் அவர்கள் விழித்தார்கள். அவர்கள் விழித்த பின்னால் அந்த பாலை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு அதற்கு பின்னால் என்னுடைய குடும்பத்திற்கு கொடுத்தேன் என்று இந்த துஆவை செய்து கொண்டு அவர் தன்னுடைய அந்த துஆவை சொன்னார், யா அல்லாஹ், நீ அறிந்திருந்தால் நான் இந்த செயலை அந்த பெற்றோர்கள் கொடுத்த கண்ணியத்தை உனக்காகத்தான் நான் செய்தேன் என்று அறிந்திருக்கிறாய்.
கபூர்ஸ்தான்
எனவே இந்த இக்கட்டிலிருந்து எங்களை விடுதலை செய்து எங்களை வெளியே செல்வதற்கு ஒரு வழியை காட்டுகிறார். இன் குந்த தஅலமு அன்னி ஃபஅல்து இப்திகா வஜ்ஹிக, உன்னுடைய பொருத்தத்திற்காகத்தான் இதை செய்தேன் என்று துஆ கேட்டார். அவர் அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக அந்த அமலை செய்ததன் காரணமாக அவருடைய துஆவை ஒப்புக்கொண்டு அந்த பாறை சற்று விலகி இருந்ததாக வரலாற்றிலே பார்க்கிறோம். இருந்தாலும் வெளியே வர முடியவில்லை. இரண்டாவது அவர் தவறிய அமலை செய்து துஆ கேட்கின்றார். இறைவா, என்னுடைய உறவுக்காரர் ஒரு பெண், அந்த பெண்ணின் மீது எனக்கு ஆசை அதிகமாக இருந்தது. அந்த பெண்ணை எப்படியாவது நான் அடைந்து விட வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருந்தேன். அதற்கு ஒரு சந்தர்ப்பம் அமைந்தது. அந்த பெண் தன்னுடைய குடும்பத்தை தேவைக்காக என்னிடத்திலே கடனை வாங்கினார். அதை அவரால் அடைக்க முடியவில்லை. எனவே அந்த கடனுக்கு வாரதாக நீ என்னுடைய ஆசைக்கு இணங்கு என்று சொன்னேன். அவருடைய ஆசைக்கு இறங்கி எழும்பொழுது அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்ற வார்த்தை சொன்னார். அந்த நேரத்தில் அந்த சொன்ன அவருடைய வார்த்தை என்னுடைய உள்ளத்திலே ஒரு பயத்தை உண்டாக்கியது. அந்த நேரத்திலே உன்னுடைய பொருத்தத்திற்காக உன்னை பயந்து நான் அந்த செயலை விட்டு விலகி அந்த பெண்ணை விட்டுவிட்டேன், அவருடைய கடனை நான் மன்னித்து விட்டேன். இன் குந்த தஅலமு இன்னி ஃபஅல்து இப்திகா வஜ்ஹிக ஃபகுன் அலா வஜ்ஹ. இந்த துஆ, அந்த செயலை சொல்லிவிட்டு அவர் துஆ கேட்டார். நீங்களே யா அல்லாஹ், நான் செய்த இந்த செயல் உன்னுடைய பொருத்தத்திற்காக செய்தேன் என்பதை அறிந்திருக்கிறார். எனவே எங்களுக்கு இந்த இக்கட்டிலிருந்து வழியை காட்டு என்று சொல்லவும் அந்த பாறை இன்னும் சற்று விலகி அவருடைய அந்த அமல் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக இஹ்லாசுடன் செய்த அல்லாஹ்வுடைய அச்சத்திற்காக செய்த அமலின் காரணமாக அல்லாஹ் அந்த நல்லாவை ஒப்புக்கொண்டு இந்த இக்கட்டிலே அவர்களுக்கு ஒரு விடுதலை அளித்தார். மூன்றாவது நபர் துஆ கேட்கின்றார். யா அல்லாஹ், நான் வேலைக்காரர்களை வைத்து வேலை வாங்கிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு வேலைக்காரர் தன்னுடைய கூலியை வாங்காமல் சென்று விட்டார், மறந்துவிட்டு. மாலையில் தான் அவர் கூலியை வாங்காமல் சென்றார் என்று தெரிந்தது. திரும்பி வந்தால் அவரிடத்தை கொடுத்து விடலாம் என்று அந்த கூலியை தனியாக எடுத்து வைத்திருந்தேன். ஆனால் அவர் நீண்ட நாட்களாக வரவில்லை. இருந்தாலும் நான் அந்த கூலியை நான் அதை அப்படியே வைத்திருக்காமல் அதை முதலீடு செய்து அதை பெருக்க, அதிலே ஒரு ஆடு மாடு இவைகளை போன்ற பொருட்களை உருவாக்கி நான் அதை பெருக வைத்தேன். இதை செய்துவிட்டு ஒரு நாள் அவர் நீண்ட நாட்களுக்கு பின்னால் அவர் இடத்திலே வந்து, முதலாளியிட நான் அன்று ஒரு நாள் உங்களிடத்திலே கூலி வாங்காமல் சென்று விட்டேன், எனக்கு இப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது, சந்தர்ப்பம் கிடைத்தது, என்னுடைய கூலியை கொடுங்கள் என்று அவர் கேட்டார். இங்கு இருக்கக்கூடிய ஆட்டு மந்தைகள், இங்கு இருக்கக்கூடிய இந்த கால்நடைகள் எல்லாம் உன்னோடு தான் எடுத்துச் செல் என்று சொன்னேன். முதலாளி, என்னை கேலி செய்யாதீர்கள், நான் என்னுடைய கூலி குறைவானது, அந்த கூலியை தான் கேட்க வந்தேன் உண்மையாக என்று சொல்லவும், இல்லை என்று சொல்லி நான் நடந்த விவரத்தை சொல்லி அவரிடத்தில் இதை பெற்றுக்கொள் என்று சொன்னேன். அவர் மகிழ்ச்சியாக அவை அனைத்தையுமே ஓட்டி சென்றார். எண்ணி இன் குன்த தஅலமு இன்னி ஃபஅல்துஹு இப்திகா வஜ்ஹிக, நான் இதை செய்தது உன்னுடைய பொருத்தத்திற்காக என்பதை அறிந்திருக்கின்றாய், எனவே இந்த நேரத்தில் எனக்கு இந்த இக்கட்டிலிருந்து விடுதலை அளிப்பாயாக என்று துஆ செய்தார். அல்லாஹ் தஆலா அவர் செய்த அந்த அமல் அல்லாஹ்விற்காக செய்திருந்ததன் காரணமாக அல்லாஹ் தஆலா அவருக்கு அந்த இக்கட்டிலிருந்து விடுதலை அளித்து அந்த மூன்று நபர்கள் வெளியே வந்தார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்தை சொல்லி காட்டியிருக்கிறார்கள். ஆக அவர்கள் இக்கட்டான நேரத்திலே அவர்கள் வாழ்க்கையிலே செய்த ஒரு அமல் அது இஹ்லாசுடன் இருந்திருக்குமானால் அந்த இஹ்லாசுடன் செய்யக்கூடிய அமலை அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொள்கின்றார். அதே போன்றுதான் நாமும் நமது வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு அமலை இஹ்லாசுடனே செய்திருப்போமானால் அந்த நேரத்தில் நமக்கு நிகழ்கிற அந்த அமலை அல்லாஹ் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று துஆ செய்து நமக்கு தேவையானவைகளை கேட்டுக்கொள்ளலாம். இஹ்லாசுடன் இருக்குமானால் அந்த அமல் ஒப்புக்கொள்ளப்படும். அதன் காரணமாக இந்த உலகத்திலேயே அவர்களுக்கு அதன் மூலம் பலன்களை பெற்றுக் கொள்ளலாம். அதே நேரத்தில் நாம் செய்யக்கூடிய அமல் இஹ்லாஸ் இல்லாமல் இருக்குமானால் மறு உலகத்தில் கூட அந்த அமலுக்கு எந்த பிரயோஜனமும் கிடைக்காது. ஹதீஸ் ஷரீஃபில் இதே போன்றுதான் ஒரு மூன்று நபர்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு ஆலிம் அழைக்கப்படுவார். கியாமத் நாளில் முதல் முதலில் இந்த மூன்று நபர்கள் தான் கேள்வி கேட்கப்படுவார்கள். ஒரு ஆலிம் அழைக்கப்படுவார். அந்த ஆலிமிடத்தில் அல்லாஹ் தஆலா உனக்கு நான் கல்வியை கொடுத்திருந்தேனே, நீ என்ன செய்தாய் என்று கேட்பான். அவர் அந்த நேரத்தில் சொல்வார், யா அல்லாஹ், நீ கொடுத்த கல்வியை நான் பிறருக்கு சொன்னேன், குர்ஆன் ஷரீஃபை அழகிய முறையிலே ஓதினேன் என்று சொல்லவும் அப்பொழுது அல்லாஹ் தஆலா சொல்வான், நீ செய்தாய், பிறருக்கு எத்தி வைத்தாய், பிறருக்கு போதனை செய்தாய், குர்ஆன் ஷரீஃபை அழகாக ஓதினாய், ஆனால் இவைகள் அனைத்தையுமே நீ செய்தது உன்னை இந்த உலகத்திலே ஒரு பெரிய அறிஞன் என்று பாராட்ட வேண்டும், உன்னை இந்த உலகத்திலே ஒரு பெரிய காரி என்று பாராட்ட வேண்டும் என்பதற்காக செய்தாய். பக்கத்து கீழே அது உனக்கு சொல்லப்பட்டு விட்டது, உலகத்திலேயே உனக்கு அந்த புகழ் கிடைத்து விட்டது, எனக்காக நீ அந்த அமலை செய்யவில்லை என்று சொல்லி அந்த அமல் ஒப்புக்கொள்ளப்படாமல் அவர் நரகத்திற்கு செல்வார் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்றது ஒரு மார்க்க போரில் ஈடுபட்ட ஷஹீத், அந்த ஷஹீதுக்குரிய அந்தஸ்து நமக்கு தெரியும். மார்க்க போரில் தன்னுடைய உயிரை இழந்தவர், அவரை அல்லாஹ் தஆலா மறுமையிலே விசாரிப்பான். நான் உனக்கு வீரத்தை கொடுத்திருந்தேன், உடல் வாகை கொடுத்திருந்தேன், வாலிபத்தை கொடுத்திருந்தேன், நீ என்ன செய்தாய் என்று கேட்கவும் அவரும் அதே போன்று சொல்வார், நீ கொடுத்த வீரத்தை நான் உன்னுடைய பாதையிலே போரிட்டு ஷஹீதானேன் என்று. அல்லாஹ் தஆலா சொல்வான், கதித்த, நீ பொய் சொல்கின்றாய், நீ செய்தாய், இவைகள்லாம் நீ செய்ததற்கு காரணம் உன்னை உலகத்திலே உன்னை ஒரு பெரிய வீரன் என்றும் தியாகி என்றும் போற்ற வேண்டும் என்பதற்காக செய்தாய், பக்கத்து கீழே அது உலகத்திலேயே உனக்கு சொல்லப்பட்டு விட்டது என்று சொல்லி அந்த அமல் ஒப்புக்கொள்ளப்படாமல் அவரும் நரகத்திற்கு செல்வார். அதே போன்று ஒரு செல்வந்தர், அவர் தன் கிடைத்த செல்வத்தை இந்த உலகத்திலே நல்ல முறையில் செலவு செய்திருப்பார், பள்ளிவாசல்களுக்கு கட்டடத்திற்கு கொடுத்திருப்பார், குமரகாரிகளுக்கு கொடுத்திருப்பார், நோன்பு கஞ்சி சகருடைய இஃப்தார்கள் போன்றவைகளுக்கு கொடுத்திருப்பார், யார் யார் ஏழைகளை கேட்கின்றாரோ அவர்களுக்கெல்லாம் கொடுத்திருப்பார். அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுத்த செல்வத்தை நேமத்தை அல்லாஹ் சொல்லி அவரிடத்தில் கேட்பான், நீ என்ன செய்தாய் என்று. அவரும் அதே போன்று சொல்வார். அல்லாஹ் சொல்வான், கதத்த, நீ பொய் சொல்கின்றாய். நீ உலகத்திலே இந்த செலவு செய்ததெல்லாம், நன்மையான காரியங்களுக்கு செய்ததெல்லாம் நீ உன்னை ஒரு பெரிய கொடைவள்ளல் என்று பாராட்ட வேண்டும் என்பதற்காக செய்தாய். பக்கத்து கீழே அது உலகத்திலேயே சொல்லப்பட்டு விட்டது என்று சொல்லி அவர் நரகத்திற்கு செல்வாராம். ஆக இந்த உலகத்திலே செய்த அமல் அல்லாஹ்விற்காக என்று இருக்கும் பொழுது இந்த உலகத்திலேயே அல்லாஹ் அதனுடைய பயனை காட்டுகின்றான். நாம் செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்விற்காக இல்லை என்றால் மறுமையில் அவர் மூலமாக இந்த பயன் கிடையாது.